TunePocket.com.
Hi friends, நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிலிண்டர் தீர்ந்து போச்சு. சரியான சம்பவம். இந்த சிலிண்டர் நம்ம ஊர்லலாம் சிலிண்டர்லாம் தீர்ந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா வீட்டில் கொண்டு வந்து இறக்கி விட்ருவானுங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாது. நான் வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். போய் பேங்க்கில் போய் எடுக்கணும். சிலிண்டர் மாற்றி கொடுக்கணும். சிலிண்டர் கொடுத்துட்டோம்னா அவங்க ஒரு சிலிண்டர் கொடுப்பாங்க, வாங்கிட்டு வரணும். அதுக்கு சும்மா போய் கொடுத்தாலும் தர மாட்டானுங்க. ஐடி கார்டு கொடுக்கணும், ஏதாவது ஒரு ஐடி. என்கிட்ட என்னுடைய எமிரேட்ஸ் ஐடி இருக்குது, அதை போய் கொடுத்து நம்ம சிலிண்டர் வாங்கிட்டு வரணும். பார்ப்போம் இன்றைக்கி ரேட்டுக்கு சிலிண்டர் என்ன ரேட்டுக்கு அங்கே போயிட்டுருக்குன்னு. போய் சிலிண்டர் கொடுத்துட்டு வாங்குவோம். அப்படியே ஒரு விளாக் போட்டுருவோம். சரி வாங்க போய் பார்ப்போம். சிலிண்டர் எடுத்துட்டு கீழே வந்துட்டேங்க. நான் அப்படியே போயிட்டு பங்கு போவோம். பெட்ரோல் பங்க் போயிட்டு எப்படி எடுக்குன்னு காட்டுறேன். சிலிண்டர் எடுக்க போயிட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கே அப்பார்ட்மெண்ட்டாக எடுத்துட்டோம்னா நமக்கு கேஸு ஃப்ரீ. ஏன்னா அந்த அப்பார்ட்மெண்ட்லேருந்தே நமக்கு கேஸ் சர்வே பண்ணுவாங்க ஃப்ரீயாகவேன்னு. நம்ம அந்த அப்பார்ட்மெண்ட்டில் யார் ஓனராக இருக்காங்களோ அவங்க ரூம் வந்து ஒரு 2 ரூம் இருக்கும் உள்ள அட்டாச் ரூமாக, அது வந்து அவங்க வாடகைக்கு விடுவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அவங்க வாடகைக்கு வரவங்களும் இருக்கிறவங்க வந்து வாடகைக்காக இருக்கிறவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சிலிண்டர் தீர்ந்துச்சுன்னா அந்த மாதிரி நம்ம தான் போய் எடுத்துகிட்டு வந்துருக்கோம் வர மாதிரி ஆகிக்கும். இப்போ தான் சிலிண்டர் எடுக்க போயிட்டுருக்குறோம். நல்லா மழை வேறு பெஞ்சிருக்கு பாருங்கள். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ இன்னும் அப்லோட் ஆகிட்டுருக்குது, வந்துடும் வீடியோ. அந்த வீடியோ மழை பெஞ்சது எடுத்து வச்சுருக்கிறேன். நல்ல மழை, நல்லா சரியான மழை பெஞ்சிருக்குங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் வந்து இங்கே ஒரு 3 மாதம் ஆயிடுச்சு. ஆனால் 3 மாதமாக இப்படி ஒரு மழை பெஞ்சதில்லை. இந்த மழையை வந்து ஆர்டிஃபிஷியலாக தான் பெய்யுதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைங்கிறது எனக்கு தெரியலை. இயற்கை மழை இல்லை, இது செயற்கையாக தான் வர வைக்கிது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு எனக்கு உண்மை பொய்ங்கிறது எனக்கு தெரியாது. சொல்கிறத தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்க, பக்கத்தில் வந்துட்டு அந்த பங்க்கில் தாங்க போய் எடுக்கணும் சிலிண்டரு. இந்த பங்க்கில் தான் எடுக்கணும். பாருங்கள் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதான் சிலிண்டர் குடோனு. இதில் நேம் ஃபுல் பண்ணுங்க, இதில் நேம் ஃபுல் பண்ணி வைக்கணும். பாருங்கள், சிலிண்டர் ரேட்டு 36 திரான்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிலிண்டர் எடுத்தாச்சு. பாருங்கள், எடுத்துட்டோம். நான் அப்படியே ரூம் கொண்டு போக வேண்டியதான்.